ஓம் சரவணபவ. காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லிய சிம்மராசி ஒளிராசி நெருப்பு ராசி ஸ்திரச ராசியாய் பூமியில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சிம்மராசியில் பிறப்பவர்கள் மகா யோக்கியசாலிகளாகவும் பாக்கியசாலிகளாகவும் பூமியில் அதிர்ஷ்டசாலிகளாகவும் பூமியில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களில் மகம் 1 2 3 4 பட்சத்தில் பிறந்தவர்களும், பூரம் 1 2 3 4 நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும், உத்திரம் 1ஆம் பாகத்தில் பிறந்தவரும் மகா பாக்கியவான்களும் மகா யோக்கியவான்களும் அதிர்ஷ்டசாலிகள் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்பொழுது வந்து சேர, பலவிதமான வழிகளிலும் பெருமணம் வந்து சேர, எப்பொழுது இவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே மூழ்கியிருக்க, இவர்கள் வாழ்க்கையில் தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் சிம்மராசிக்கே யோகக்கார 8 கூடிய பணபரஸ்தானபதி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசியை உட்கார்ந்து, அதாவது அவர் அஸ்வினி சாரம் பெற்று குருபம் சேதுவும் கேந்திருந்தாலும் கேலயோகம், அவர் கேது பகவான் சாரம் பெற்றிருந்தால் அது கேலயோகமாக கருதப்படுகிறது, கோடீஸ்வர யோகமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் அவருடைய விசேஷத்தன பார்வை 5வது பார்வை சிம்ம ராசியில் உள்ள அந்த ராசிநாதனை பார்ப்பார். அவருடைய 7வது பார்வை சிம்மராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அவருடைய 9வது விசேஷ பார்வை தன்னுடைய ஆட்சி வீடான காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான சிம்மராசிக்கு 5ஆம் இடமான தனுர்மனையை பார்ப்பார். இது விசேஷ மிகவும் சூப்பர் பவர்ஃபுல் தனயோகம். இப்படிப்பட்ட ஜாதருக்கு தனாதிபதியாக இருக்கும் புதன் பகவான் கன்னிராசியிலேயே அதி உச்சம் பெற்று அஸ்தம் என்று சொல்லக்கூடிய அந்த புஷ்கர நவாம்சம் பெற்று அவருடைய விசேஷத்தன பார்வை, அதாவது 7வது பார்வை சிம்மராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் மறைமுக ஸ்தானத்தை பார்க்கும்போது மறைமுக வழிகளில் வர வருமானம், விரைவில் பெரும் கொத்து கொத்தாக சேரக்கூடிய வருமானம், பல வழிகளில் ஸ்திர சொத்தை அமைக்கக்கூடிய வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானம், வெளிநாட்டு வருமானம், அனாமத்தால் வருமானம், இன்சூரன்ஸ் வருமானம், அடுத்தவர் உயிர் சொத்து சேரக்கூடிய வருமானங்களை இந்த ஜாதக ஆயுள் முழுவதும் பெற்றுக்கொண்டே இருப்பார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு புதன் பகவானுக்கு 3ஆம் வீட்டில், அதாவது கன்னி துலா விருச்சகம் என்று சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து அவருக்கு 9ஆம் வீட்டில் சனி பகவான் கடகராசிக்கு பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் கடகராசியை உட்கார்ந்து சனிக்கு 5இல் ராகு, ராகுக்கு 9இல் சனி என்ற விதியின்படி அமைந்து கேந்திர ராகுவா இருப்பதனால் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். என்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சகத்தில் உட்கார்ந்திருப்பதனாலும் அவர் விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய யோகக்காரன் சாரத்தை பெற்று இந்த குரு பகவான் சாரத்தை பெற்று இந்த ராகுவும் நடந்து ராகு திசையும் நடந்தால் சொல்ல வேண்டாம். பல வெளிகளில் வருமானம், விண்ணை மூட்டு வருமானம், ஸ்திர சொத்து வருமானம், ஒரே நாளில் பல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பெரும் சொத்து இவர்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம், பிரமாண்டமான வீடு, அரண்மனை போட வீடுகளை அமைக்கக்கூடிய நேரம்லாம் அமையும். ஏனெனில் இந்த சிம்ம ராசிக்கு 5க்கு 8 கூடிய குருபகவான எட்டாவது காலத்துக்கு ஆகி அவர் 9ஆம் வீட்டில் உட்கார்ந்து ராசிநாதனை பார்க்கும் பொழுது இந்த சிம்மராசிக்கர் திடீரென்று மலைக்கு வைக்கவர்களுக்கு பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தை வாழ்நாள் ஃபுல்லாக வாங்கி கொண்டே இருப்பார். இவர்கள் மற்றவர்களுக்கு முன் சிம்மச்சொப்பனமாக பார்க்கும் நாளெல்லாம் அஞ்சா நெஞ்சனாக இருக்கும் ஆயுஷ யோகம் பெற்றவராய் இருப்பார். எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவராய் இருப்பார். அதாவது குரு பகவானுக்கு 4ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வரன் உட்கார்ந்து, சனிக்கு 10ஆம் வீட்டில் குரு உட்கார்ந்து, சசப கேந்திரமான 10ஆம் வீட்டில் தர்மகர்மாதிபதிகள் இணைந்து தர்மகர்மாதிபதியார் சனி பகவான் அவருடைய 7வது பார்வையை 10ஆம் இடத்தை பார்க்கும் அமைப்பும், குரு பகவான விசேஷ பார்வை 9ஆம் இடமான தர்மாதிபதியை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதருக்கு ஏற்படும் போது விரைவில் பல வழிகளில் பணம் வந்து சேர்ந்து விண்ணை மூட்டும் அளவிற்கு இவர்கள் மண்ணையும் பொன்னாக்கும் நேரமாகவும் மாளிகை போன்ற வீடுகளை கட்டியவும் அரசியல் நிதர்சனமாக பதவியும் கூட்டு ஊரே போற்று உத்தமராய் மகா மெத்தனம் பெற்றவராய் மன்னாதி மன்னராய் அரசனை போல் வாழ்வு விட்டு அமோக வாழ்வு விட்டு என்றும் ராஜாவாவிலும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்ற பலவிதமான வழிகளில் வருமான பெருக்கத்தையும் பெற்று விரைவில் பல வழிகளில் இவர் செய்கிற தொழிலெல்லாம் பணம் பெற்று பணம் செல்வம் புகழ் செல்வாக்கோடு பெற்று அஸ்தல் ஐஸ்வர்யம் பெற்று 16 விதமான செல்வம் பெற்று என்றும் மெகா கோடீஸ்வரராய் வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.